ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷா பரபிரம்மா தைஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் அன்பர்களே. இன்றைக்கு நம்மள இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இருக்கிற ஒரு அடிப்படை சந்தேகத்தை தான் இந்த காணொலியின் மூலமா நம்ம தீர்க்கலாம். பங்காளி தீட்டு எத்தனை நாள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி யார் இந்த பங்காளிகள், அவர்களால் நமக்கு ஏன் தீட்டு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவு எதற்கு உருவாக்கப்பட்டது அப்படின்னா, மக்கள் சில விஷயங்கள்ல பயங்கர குழப்பமா இருப்பாங்க. அதுல ஒரு விஷயம்தான் இந்த பங்காளி தீட்டு அப்படிங்கிறது. ஆகையால இந்த பதிவுல அதுக்குண்டான விளக்கத்தை நம்ம பார்த்துருவோம். பொதுவா பங்காளிகள் அப்படிங்கிறவங்க யாருன்னா, ஏழு ஏழு தலைமுறைகள்ல இருந்து வரக்கூடிய ஆண் வாரிசுகளே பங்காளிகள் அப்படிம்பாங்க. அந்த ஆண் வாரிசுகள் இவர்களே மகன், பேரன், கொள்ளு பேரன், எள்ளு பேரன், அந்த எள்ளு பேரனுடைய மகன், இவங்க எல்லாருமே பங்காளிகள் தான். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, பிறப்போ இறப்போ, அந்த தீட்டு 7 தலைமுறை ஆண் வாரிசுகளுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுல தீட்டு நாட்கள் எவ்வளவு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி தீட்டு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னங்கிறத பார்த்துருவோம். ஒன்னு இறப்பு தீட்டு, ரெண்டாவது குழந்தை பிறப்பு தீட்டு, மூணாவது பங்காளிகளினுடைய மகள் பூப்படையக்கூடிய தீட்டு. இந்த தீட்டு 7 தலைமுறைகளுக்கும் வரக்கூடிய ஆண் வாரிசுகளுக்கும் இது பொருந்தும்ங்கிறத நான் முதல்லயே சொல்லிட்டேன். ஆகையால ஆண் வாரிசுகளுக்கு மட்டும்தான் இந்த தீட்டு அப்படிங்கிற விஷயம் முக்கியமா பொருந்தும். ஒவ்வொரு தீட்டுக்கும் ஒவ்வொரு நாள் குறிப்பு சொல்லுவாங்க. அதை இப்ப நம்ம கொஞ்சம் விளக்கமா தெரிஞ்சுக்கலாம். பங்காளி இருந்தால் எத்தனை நாள் தீட்டு? சிலர் பங்காளிகள் இருந்தால் எத்தனை நாள் தீட்டு அப்படிங்கிறத தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த பதில் இங்க இருக்கு. உங்க பங்காளிகள் வீட்டுல யாரேனும் இறந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு தீட்டு 30 நாட்கள். கண்டிப்பா அந்த 30 நாட்கள் நம்ம தீட்டை கடைபிடிக்கணும். அது எப்படி நெருங்கின பங்காளிகளா இருந்தா தான் அவங்களோட அந்த 30 நாட்களும் நம்ம டச்லயே இருக்கிறோம் அப்படின்னா அந்த 30 நாட்கள் தீட்டை நம்ம கடைபிடிக்கணும். அப்படி இல்லை ஒரு ஒண்ணு விட்ட பங்காளி அப்படிங்கிற போது நீங்க தீட்டை 30 நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கான தீட்டு 16 நாட்கள் மட்டுமே. 16 நாட்கள் நம்ம தீட்டை கடைபிடித்தால் போதுமானது. நீங்க அவங்க இருந்ததற்கு போகல, வெறும் வாய் வழியா நம்ம காது வழியா செய்தியா தான் நம்ம கேட்டோம் அப்படின்னாலும் உங்களுக்கு 16 நாள் தீட்டு கண்டிப்பாக இருக்கு. நீங்க 16 நாள் தீட்டை கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டும். சரி, அடுத்தது குழந்தை பிறப்புக்கு வருவோம். இந்த குழந்தை பிறப்பு தீட்டு அப்படிங்கிறது எத்தனை நாள் அப்படின்னா, இந்த குழந்தை பிறப்பு தீட்டு அப்படிங்கிறது 16 நாட்கள்.
சரி, பெண்கள் பூப்படையும் தீட்டு எவ்வளவு நாள்? பெண்கள் பூப்படைந்து விட்டால் அந்த 7 தலைமுறை ஆண் வாரிசுகளுக்கும் 11 நாள் தீட்டு நீங்க கடைபிடிக்கணும். இந்த மாதிரி நாம தீட்டை கடைபிடிக்கும் போது என்னென்னமெல்லாம் நம்ம செய்யணும், தீட்டுன்னா என்ன, தீட்டுல எது எதெல்லாம் செய்யணும், எது செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சில விளக்கங்கள் இருக்கு. இந்த மாதிரி நம்ம தீட்டை கடைபிடிக்கும் போது கோயிலுக்கு நம்ம செல்லக்கூடாது, குலதெய்வம் கோயிலுக்கு செல்லக்கூடாது, வீடுகள்ல சாம்பிராணி போட்டு பூஜை செய்வதும் அபிஷேகம் செய்வது இப்படி எதுவுமே செய்யக்கூடாது. இவ்வளவுதாங்க. இதை நம்ம சரியா கடைபிடித்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல சுபிட்சம் கிடைக்கும். மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் காண்போம். நன்றி.